Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளையை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் ராஜாதி ராஜாவுக்கு கோடி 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 நன்றி செலுத்துவோம். இந்த காலை வேளையில கூட ஆவியானவர் நம்மளோட இடைப்பட்டு பேசுகிற வார்த்தைக்காக நன்றி செலுத்துவோம். இந்த வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்தில் பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால முந்தி கட்டி செபிப்போம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் கொடுக்கிற வார்த்தை ரூத் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்காக கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டையின் கீழ் அடைக்கலம் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றார். ஆமென். இதிலிருந்து கர்த்தர் நம்மளுக்கு என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் கட்டளையிடுவாராம். இந்த நாள்ல நீ கர்த்தருக்கு என்ன செய்கிறியோ அதற்குரிய பலனை கண்டிப்பா கர்த்தர் கொடுப்பார். சிறுக விதைத்தால் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். கர்த்தர் சமூகத்துல நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதை நல்லபடியா இது பண்ணுவார், கர்த்தர் நடத்தி கொடுப்பார். அதை தான் அவர் சொல்றார், கர்த்தரோட செட்டையின் கீழ் நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அவரே உங்களுக்கு அடைக்கலமும் அவராலே உங்களுக்கு நிறைவான பலனும் தேவன் கொடுப்பார் என்று சொல்றார். கர்த்தரோட சமூகத்துல வந்து கேளுங்க, கர்த்தர் உங்களுக்கு எல்லா காரியத்தையும் செய்து கொடுப்பார். அவரையின்றி வேற ஒன்றுமே இல்லை. அவரோட சமூகத்துல நீங்க இருக்கும்போது அவரே உங்களுக்கு நிறைவான பலனை உண்டாக்கி கொடுப்பார். இந்த நாள்ல காலை வேளையில கூட கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நிறைவான பலன் உனக்கு வரும். நீ என்ன காரியங்கள் செய்கிறியோ அந்த காரியத்துக்குரிய பலன் வரும். நீ என்னென்ன வேதத்துல செய்கிறியோ, ஜெபத்துல இருந்து கேட்கிறியோ அதை கர்த்தர் செய்வார். அவரோட சமூகத்திலிருந்து நீ கேட்கும்போது கிடைக்கும். உலகப்புறமான காரியத்துல இருந்துட்டு நீ கேட்கும்போது அந்த காரியம் இருக்காது. அதை தான் சொல்லிட்டாரு, நீ என்ன விதைக்கிறியோ அந்த காரியத்தை அறுப்பா என்று கர்த்தர் சொல்றார். இந்த நாள்ல நீங்க தேவ வசனத்தை விதைங்க. வசனத்தை விதைக்கும் போது அது குடும்பங்கள் குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதத்தை தேவன் கொடுப்பாரு. வார்த்தையை படிங்க, வார்த்தைக்குள்ள இருக்கிற வல்லமையை படிங்க, வார்த்தைக்குள்ள இருக்கிற காரியத்தை தியானிங்க, அதுக்குள்ள இருக்கிற மகத்துவத்தை கண்டு நீங்க அறிந்து கொள்ளுங்க. ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வார். ஏசப்பா இந்த காலை வேளையில கூட இந்த வார்த்தைக்குள்ள நீங்க கொடுத்த வார்த்தைக்காக நன்றி சொல்லி சொத்தரிக்கிறோம். அப்பா, ஒவ்வொருத்தருக்கும் தகப்பனே, உங்ககிட்ட வந்திருக்கிற அத்தனை சகோதர சகோதரிக்கும் இந்த காலை வேளையில நீங்க அடைக்கலமா இருந்து பாதுகாத்து நடத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி சொத்தரிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்துக்குள்ள எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி அர்ப்பணித்து செபிக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க. நாங்கள் சிறுக நீங்க பெருகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம். எல்லா துதிகன மகிமையெல்லாம் உங்கள் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.